இனி உறவுகளுக்கு காலை வணக்கம். நம்ம எப்பவுமே சிக்கன் வந்து தந்தூரி சிக்கன் வந்து ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ருக்கோம். அதே தந்தூரி சிக்கன் வந்து மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நம்ம கிரேவியில் கொஞ்சம் ட்ரையாகவே பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம் வாங்க. நம்ம ସବୁପଟେ ତନ୍ଦୁରୀ ନା ହୋଟେଲରେ କିଣିକି ଖାଇବା ପାଇଁ ଯାଉଛି। ସେମ୍ ତନ୍ଦୁରୀ ମସାଲା ୟୁଜ୍ କରିକି ଟିକେ ବଢ଼ିଆ ଡ୍ରାଇ ଟାଇପ୍ର କରିପାରିବ ଚିକେନ୍, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ସେ ତନ୍ଦୁରୀ ହୋଟେଲରେ ଏବେ ତନ୍ଦୁରୀ କରିବା ପାଇଁ ଖାଇବା ପାଇଁ ବି ମନା କରୁଛନ୍ତି। ସେ ତନ୍ଦୁରୀରେ ଡ୍ରାଇ ନା ସେ ସବୁ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ପ୍ରୋବ୍ଲେମ୍ ଆସିବ କହିକି ସବୁ ଆର୍ଟିକଲରେ ଆସୁଛି। ସେଇଟା ଆଭଏଡ଼ କରିବା ପାଇଁ ସେମ୍ ଟେଷ୍ଟ ସେମ୍ ସ୍ମେଲ୍ ସବୁ ଆସିବ। ଆମ ଘରେ ବିନା ତନ୍ଦୁରୀ ଚୁଲାରେ କରିପାରିବେ ନାହିଁ। ଆମ ନର୍ମାଲ ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍ରେ କେମିତି କରିବା ଦେଖିବା ପାଇଁ ଆସନ୍ତୁ। ଚିକେନ୍ ନା ଭଲ ଭିନିଗର ପକେଇକି ଭଲ କ୍ଲିନ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ସେ ଭିତରେ ଗୋଟେ ଫୁଲ୍ ହାଫ୍ ଲେମନ୍ ନା ସେଇଟା ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଗୋଲମରିଚ ଘରେ ରେଡ଼ି କରିକି ରଖୁଛୁ ନା ସେଇଟା, ଲୁଣ, ଏଇଟା ତିନିଟା ମିକ୍ସ କରିକି ଟେନ୍ ମିନିଟ୍ସ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। இப்போ தந்தூரி சிக்கன் சாப்பிட்றதுக்கு கூட ஆர்டிக்கல் எல்லாம் சொல்றாங்க அது சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த டேஸ்ட் அந்த மசாலா நம்ம வீட்டில் கிரேவி பண்ற மாதிரியே பண்ணலாம். எப்படி பண்ணலாம்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்க. சிக்கன் வந்து எப்பவுமே நீங்க வாங்கிட்டு வந்தீங்கன்னா வினிகர் இல்லைன்னா லெமன் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு க்ளீன் பண்ணிடுங்க அந்த தண்ணியை ஊற்றிட்டு. அப்போ வந்து நம்ம சிக்கன்லேருந்து வர அந்த பிளட் ஸ்மெல் வந்து வராது. நான் அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு ஹாஃப் லெமன் வந்து ஊற்றிருக்கேன். உப்பு மிளகு வந்து வீட்டில் இடிச்சு போட்டிருக்கேன். கடுகு எண்ணெய் வந்து போட்டுட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நீங்கள் கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணீங்களன்னா இந்த சிக்கன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடலை எண்ணெய் கூட செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் மிக்ஸ் பண்ணி வச்சிங்களன்னா கூட நல்லாயிருக்கும். ଟିକେ ସୋରିଷ ତେଲ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଦୁଇଟା ବଡ଼ ସ୍ପୁନ୍ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ ବି ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏଇଟା ନା ଆମ ପିଆଜ ବି ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସେ ତନ୍ଦୁରୀ ଚିକେନର ସ୍ମେଲ୍ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ମୋର ଷ୍ଟାଇଲର ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ। ହଳଦୀ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ମୁଁ ଗୋଟା ଧନିଆ ଜିରା ପକେଇକି ଫ୍ରାଏ କରିକି ପାଉଡର କରିକି ରଖୁଛି। ସେ ପାଉଡର ବଡ଼ ସ୍ପୁନରେ ଦୁଇଟା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଦହି ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ରାଗ ପାଇଁ ନା ତନ୍ଦୁରୀ ମସଲା ମାର୍କେଟରେ ବି ମିଳୁଛି, ସେଇଟା ବି ଆପଣ ୟୁଜ୍ କରିପାରିବ। ନାଇଁ ତ ଘରେ ମୁଁ କ'ଣ କ'ଣ ମସଲା ପକେଇ ଦେଇଛି ସେଇଟା ବି ଆପଣ ପକେଇକି ୟୁଜ୍ କରିପାରିବ। ଡ୍ରାଇ ଜିଞ୍ଜର ପାଉଡର ଟିକେ, ଗରମ ମସଲା ପାଉଡର ଟିକେ, ଜିରା ପାଉଡର ଟିକେ, ଟିକେ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର ଟିକେ, ଧନିଆ ପାଉଡର, ଏସବୁ ମିକ୍ସ କରିବ ତ କରେକ୍ଟରେ ତନ୍ଦୁରୀର ସ୍ମେଲ୍ ଆସିବ। କସ୍ତୁରୀ ମେଥି ଟିକେ ଏବେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। நீங்கள் கஸ் நம்ம தந்தூரி தந்தூரி மசாலா பண்ணுறதுக்கு என்னென்ன ம மசாலா யூஸ் பண்ணுவோம் கடையிலையும் இருக்குது. அப்படி நீங்கள் வீட்டில் இருக்கிறத வச்சு பண்ணோன்னு நினச்சிங்களேன்னா இன் இன் சுக்கு பவுட்ரு இருக்கும். சுக்கு பவுட்ரு கொஞ்சம் போடணும். காரத்துக்காக காஷ்மீரி சில்லி மிளகாத்தூள் கொஞ்சம் போடலாம். தனியா பவுட்ரு கொஞ்சம், ஜீரக பவுட்ரு கொஞ்சம், தனியா பவுடர் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணும். ஜீரக பவுடர், உப்பு, ஆம்ச்சூர் பவுடர் இருந்து போட்டிங்கன்னா கூட போதும். மஸ்டர்ட் ஆயில் போட்டுட்டு கடுகு எண்ணெய் போட்டுட்டு கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் போட்டிங்களன்னாவே ரொம்ப நல்லா டேஸ்ட் வரும். நான் வந்து தனியாவும் ஜீரகமும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். நான்வெஜ் பண்ணும்போது எப்பவுமே அதை போட்டிங்களன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஒரு ரெண்டு பவுட்ரு ரெண்டு ஸ்பூன் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டுக்கலாம். தனியா கொஞ்சம் தூக்கலாக இருந்ததுன்னா தந்தூரியோட ஸ்மெல் வந்து நல்லா வரும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இது எனக்கு கையில் கொஞ்சம் அடிபட்டிருக்கிறதால அந்த மிளகாத்தூள் மிக்ஸ் பண்ணும்போது எரியுன்றதுக்காக நான் ஸ்பூன் யூஸ் பண்ணுறேன். இது நீங்கள் கையில் மிக்ஸ் பண்ணிங்களன்னா ரொம்ப நல்லது. ବୋଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ ଟିକେ ମୋର ଫିଙ୍ଗର ନା କାଟୁଛି ନା, ସେଇଟା ପାଇଁ ରାଗ ରହିବ କହିକି ମୁଁ ସ୍ପୁନ୍ ୟୁଜ୍ କରୁଛି। ହାତରେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଆସିବ। କସ୍ତୁରୀ ମେଥି ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ରାଗ ପାଇଁ ନା ଟିକେ ମିର୍ଚି ପାଉଡର ଆମେ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଜିରା ଗୋଟା ଧନିଆ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେ ପାଉଡର ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟ ଆଉ ବଢ଼ିଆ ଆସିବ। ଆଉ ଡ୍ରାଇ ଜିଞ୍ଜର ପାଉଡର ବି ଟିକେ ପକେଇବ ତ ଭଲ ରହିବ। ଇନ୍ କେସ୍ ଏ ସବୁ ଦରକାର ନାହିଁ କହିକିନା ତନ୍ଦୁରୀ ମସଲା ଆପଣ ପାଖରେ ରହିବା ଟାଇମ୍ରେ ତନ୍ଦୁରୀ ମସଲା ପକେଇକି ସେ ସାଙ୍ଗରେ କସ୍ତୁରୀ ମେଥି ଟିକେ, ମିର୍ଚି ପାଉଡର ଟିକେ, ଧନିଆ ପାଉଡର ଟିକେ, ଗରମ ମସଲା ଟିକେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବି ଠିକ୍ ରହିବ। ଦହି ନା ବୋଲ ଘଟା ଦହି ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଭଲ ରହିବ। ଏଇଟା ମିକ୍ସ କରିକି ମ୍ୟାକ୍ସିମମ୍ ଟେନ୍ ମିନିଟ୍ସ ରଖିକି ବି ଆମେ କରିପାରିବ। ମୁଁ ଏଇଟା କରିବା ଟାଇମ୍ରେ ମୁଁ ଟେନ୍ ମିନିଟ୍ସ ରଖିଦେଲି, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଟିକେ ଗ୍ରେଭି ଟାଇପ୍ର ବି ରହିବ। ଆପଣ ରସମ ଭାତ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ କମ୍ବିନେସନ୍ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଗୋଲମରିଚ ନା ଲାଷ୍ଟ ଆମ ଗୋଟେ ମସଲା, ସ୍ପେଶାଲ ମସଲା ପକେଇବ ଘରେ ରେଡ଼ି କରିକି ସିମ୍ପଲ ମସଲା। ଏଇଟା ପକେଇବା ସମୟରେ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଭିଡ଼ିଓ କଣ୍ଟିନ୍ୟୁସ୍ ଦେଖନ୍ତୁ ଆପଣ, ଷ୍ଟେପ୍ ବାଇ ଷ୍ଟେପ୍ ମୁଁ କେମିତି କରୁଛି ସେମିତି ଟ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଏବେ ଥଣ୍ଡା ଟାଇମ୍ରେ ଆମେ ମିର୍ଚି ପାଉଡର ନେଇ ମ୍ୟାକ୍ସିମମ୍ ବ୍ଲାକ୍ ପେପର ଗୋଲମରିଚ ବେଶୀ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଚିକେନର ଟେଷ୍ଟ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଆସିବ। இப்போ கொஞ்சம் மழைலாம் வந்துன்னு இருக்கு சென்னையிலையும். மிளகு ஜாஸ்தியாக போட்டு சிக்கன் பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் வந்து எல்லா பசங்களுக்குமே பிடிக்கும். அது கூட வந்து நம்ம மசாலா யூஸ் பண்ணுற மசாலா வந்து வீட்டில் ரெடி பண்ண மசாலா இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த ஃப்ரைங் பேனில் எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் வச்சிடலாம். மறுபடியும் வந்துட்டு நல்லா கடுகு எண்ணெய் மட்டும் கொஞ்சம் ஆல்ரெடி நம்ம ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கோம். உப்பு உப்பும் கரெக்டாக போட்டிருக்கோம். கொஞ்சமாக கடுகு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு எண்ணெய் நல்லா சூடானோடனே ஒரு பட்டை, ஒரே ஒரு பிரியாணி இலை போட்டுக்கலாம். ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு மட்டும் நான் போடுறேன் அந்த ஸ்மெல்காக. ସୋରିଷ ତେଲ ନା ବେଶୀ ଗରମ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ସୋରିଷର ତେଲର ସ୍ମେଲ୍ ନା ଏ ତନ୍ଦୁରୀ ଚିକେନ ରହିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ତେଲ ଟିକେ ଗରମ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଦାଲଚିନି ଗୋଟେ ଆଉ ତେଜପତ୍ର ଗୋଟେ, ଗୁଜୁରାତି ଗୋଟେ, ଲବଙ୍ଗ ଗୋଟେ ପକେଇକି ଟିକେ ଗରମ କରିବା ପାଇଁ ଦରକାର। ପିଆଜ ନା ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ଟିକେ କମ୍ ପିଆଜ ପକେଇ ଦଉଛି। ଏ ପିଆଜର ଟେଷ୍ଟ ବି ଏ ତନ୍ଦୁରୀ ମସଲା ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିକି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ।
ମୁଁ ନିଜେ ଟ୍ରାଏ କରୁଛି ଏଇଟା, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ରହୁଛି। ଆପଣମାନେ ବି ସେମ୍ ଏମିତି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଗୋଟେ ଟାଇମ୍ରେ ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା, ପିଆଜ ନା ଲମ୍ବା ଲମ୍ବା କଟ୍ କରିକି ପତଲା ପତଲା କଟ୍ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଇନକେସ୍ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ପିଆଜ ଜଲ୍ଦି ପେଷ୍ଟ ହେଇଯିବ। ଅଲରେଡ଼ି ଲୁଣ ପକେଇକି ମସଲା ପକେଇକି ମିକ୍ସ କରିକି ରଖୁଛି। ଏ ପିଆଜ ଜଲ୍ଦି ଫ୍ରାଏ ହେବା ପାଇଁ ଟିକେ ଲୁଣ ମୁଁ ପକେଇକି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ପିଆଜ ବେଶୀ ଗୋଲ୍ଡେନ୍ କଲର୍ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ୱାନ୍ସ ମସଲା ମିକ୍ସ କରିକି ଆପଣ ଫ୍ରିଜର ରଖିବା ଟାଇମ୍ରେ ବି କିଏ ଗେଷ୍ଟ ଆସିବା ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଏଇଟା କରିବା ପାଇଁ ହୋଗା। ଇନକେ ସେମ୍ ମସଲା ମିକ୍ସ କରିକି ଆପଣ ପାଖରେ ମାଇକ୍ରୋ ଓଭନ୍ ନାଇଁ ତ ହେୟାର ଫ୍ରାଏ ରହିବା ଟାଇମ୍ରେ ସେ ଭିତରେ ବି ରଖିକି ବିନା ପିଆଜର ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ସେମ୍ ତନ୍ଦୁରୀର ଟେଷ୍ଟ ଆସିବ। வெங்காயம் நல்லா வதங்கிட்டோடனே கொஞ்சமாக வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் போடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். இந்த சேம் மசாலா நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னாவே ஃப்ரீசரில் இன்கேஸ் கெஸ்ட் யாருன்னா வராங்கன்னா மைக்ரோவன் இருந்தது இல்லைன்னா ஹேர் ஃப்ரை இருந்ததுன்னா அந்த ரெண்டு மூணு பீஸ் வச்சு மேலே கொஞ்சம் பட்டர் மட்டும் போட்டுட்டு இல்லைன்னா எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணிட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னாலும் செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதையும் கொஞ்சம் நல்லா சூப்பரான ஒரு ட்விஸ்டோட பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக வெங்காயம் போட்டுட்டு நான் செய்கிற மாதிரி இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னாவும் இன்னொரு டேஸ்ட்டும் இருக்கும். வெங்காயம் போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டுடலாம். லாஸ்ட்டாக நம்ம ஸ்பெஷலாக ஒரு மசாலா மிக்ஸ் பண்ண போகிறோம். அதில் தான் இந்த சிக்கனோட டேஸ்ட் வந்து இன்னும் செம்ம சூப்பராக இருக்கும். வெங்காயம் ரொம்ப வதங்கவே வேணாம். ஏன்னா வெங்காயம் பாதி வெந் வேகும் போது நான் சிக்கன் சிம்மில் வச்சு வேகும்போது வெங்காயமும் சேர்ந்து வெந்துடும். நம்ம வெங்காயம் அதுக்கப்புறம் சிக்கன் போட்ட உடனே வேகாது அப்படின்றதெல்லாம் இல்லை, சூப்பராக வெந்துடும். நம்ம அதை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி சிம்மில் வச்சு வேக வைக்கிறதுல சிக்கன் வேகும்போது வெங்காயமும் கரெக்டாக பேஸ்ட் ஆன மாதிரி இருக்கும். சேம் மசாலா மிக்ஸ் କରିକି ଆଉ ପିଆଜ ବି ଦରକାର ନାହିଁ। ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍ରେ ରଖିକି ବି ସୋରିଷ ତେଲ ପକେଇକି ସିମ୍ରେ ବି ଆମେ ତନ୍ଦୁରୀ ଚିକେନ୍ ଟାଇପ୍ର ତାୱା ତନ୍ଦୁରୀ ଚିକେନ୍ କରିପାରିବ। ଆଉ ଏମିତି ପିଆଜ ପକେଇ କରିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ରୋଟି ସାଙ୍ଗରେ ନାନ୍ ସାଙ୍ଗରେ ନାଇଁ ତ ଆଉ ଦୋସା ଇଡଲି ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ କମ୍ବିନେସନ୍ ବଢ଼ିଆ ରହିବ। ପିଆଜ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ଟିକେ କମ୍ ପକେଇବ। ମସଲା ଚିକେନ୍ ଟିକେ ବେଶୀ ରହିବା ଟାଇମ୍ରେ ସେ ତନ୍ଦୁରୀ ମସଲା ସାଙ୍ଗରେ ପିଆଜ ଡ୍ରାଇ ହୋଇକି ରହିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଲେଗ୍ ପିସ୍ எல்லாம் வந்து ஃபுல்லாக அது கிழிச்சு கிழிச்சு அது கோடு கோடாக போட்டதால அந்த மசாலாவில் ஃபுல்லாக விழு உள்ளே போயிடும். எல்லாம் மசாலா நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். வெங்காயத்தை கூட போட்டுட்டு வெங்காயம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு காரமெல்லாம் கொஞ்சம் புளிப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். அது சிக்கன் வந்த உடனே வெங்காயம் வந்த உடனே கரெக்ட் ஆகிடும். ஃபர்ஸ்ட் நம்ம லெமன் தயிர் போட்டிருக்கிறதால இது என்ன கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் திங்க் பண்ண வேணாம். வெங்காயம் பேஸ்ட் ஆனோடனே வெங்காயத்தில் இருக்க அந்த ஸ்வீட்னஸ் வந்து
புளிப்பு வந்து கரெக்டாகிடும். உப்பு
கரெக்டாக கொஞ்சம் பாக்கு போட்டு போட்டுங்க. பச்சை மிளகா வந்து கீறி போடாமல் அப்படியே போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து நல்லா வரும். காரம் வந்து ஜாஸ்தி ஆகாது. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடிடலாம். தண்ணி எதுவும் போட வேணாம்,
அப்பப்போ ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி பண்ணி.
விட்டால் மட்டும் போதும்.
ଏବେ ପିଆଜ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଆମେ ଲୁଣ ଚେକ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଖଟା ଟାଇପ୍ର ରହିବ ଚିକେନ୍, ସେଠି ଠିକ୍ ରହିବ। କ'ଣ ପାଇଁ ନା ଆମ ପିଆଜ ଭଲ ପେଷ୍ଟ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ପିଆଜର ସ୍ୱିଟନେସ୍ ଚିକେନ୍ର କରେକ୍ଟ ହେଇଯିବ। ଲାଷ୍ଟରେ ମୁଁ ଜିରା ପାଉଡ଼ର ନା ମିକ୍ସ କରିକି ରଖୁଛି, ଜିରା ପାଉଡ଼ର ଧନିଆ ପାଉଡ଼ର ଖାଲି ସେଇଟା ଏବେ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। କାରଣ କମ୍ ଅଛି ସେଇଟା ପାଇଁ ସେଇଟା ଆଡ୍ ଆଡ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ପିଆଜର ଟେଷ୍ଟ ସ୍ୱିଟନେସ୍ ଆସିବା ଟାଇମ୍ରେ ଚିକେନର ସେ ଖଟା ଟିକେ କମେଇଯିବ। ଆଉ କଞ୍ଚା ଲଙ୍କା ନା ତିନି ଚାରି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ସେ କଟ୍ କରିକି ପକେଇବ ନାହିଁ, ସେମିତି ପକେଇବ। କଞ୍ଚା ଲଙ୍କାର ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ଆସିବ। ଆଉ ପିଆଜ ସବୁ ମିକ୍ସ ହେଇଗଲା, ଆଉ ପାଣି କିଛି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ସିମ୍ରେ ରଖିକି ସିଝିବା ପାଇଁ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଓପନ୍ କରିକି ଓପନ୍ କରିକି ଟିକେ ଟିକେ ମିକ୍ସ କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ଚିକେନର ପାଣି ସବୁ ବାହାରିକି ଆସିବ। ଗୋଟେ ଟାଇମ୍ ତ ଚିକେନ ପାଣି ବାହାରିକି ଆସିଲା ପରେ ବନ୍ଦ କରିକି ସିଝିବ ନାହିଁ, ଓପନ୍ କରିକି ସିଝିବ। କ'ଣ ପାଇଁ ନା ଆଉଥରେ ଆଉଥରେ ପାଣି ବାହାରିକି ଆସିବ ଟାଇପ୍ର ହେଇଯିବ। ଏ ପାଣି ନା ଫୁଲ୍ ଡ୍ରାଇ ହେବା ପାଇଁ ଦରକାର, ଆଉ ଚିକେନ ବି କରେକ୍ଟ ସିଝିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର, ଓଭର କୁକ୍ ହବ ନାହିଁ। ଲାଷ୍ଟ ଆମେ ଗୋଟେ ମସଲା ମିକ୍ସ କରୁଛି, ଗୋଟେ ଫୁଲ୍ ରସୁଣ ଦେଶୀ ରସୁଣ ଚୁପା ସାଙ୍ଗରେ ଗୋଲମରିଚ ଦୁଇଟା ସ୍ପୁନ୍ ମିକ୍ସିରେ ବୋଲ ପାଣି ପକେଇକି ପେଷ୍ଟ କରିବା ନାହିଁ, ନର୍ମାଲରେ ପଲ୍ସ ମୋଡ଼ରେ ଟିକେ ପେଷ୍ଟ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଚିକେନ ଫୁଲ୍ ସିଝିଗଲା, ପାଣି କମ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଲାଷ୍ଟ ଆମେ ବନ୍ଦ କରିବ ଟେନ୍ ମିନିଟ୍ସ ପାଇଲେ ନା ଏ ରସୁଣ ଗୋଲମରିଚ ଆମେ ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛୁ ନା ସେଇଟା ପକେଇକି ଚିକେନ ବନ୍ଦ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଚିକେନ ଫୁଲ୍ଲା வேகும்போது தண்ணி மறுபடியும் மறுபடியும் வந்துன்னு இருக்கும், அதனால ஓப்பன் பண்ணியே வேக வைக்கலாம். லாஸ்ட்டாக வந்துட்டு ஒரு நாட்டு பூண்டு இருக்குல்ல, அது தோலோட ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகு போட்டுட்டு பல்ஸ் மோடில் பொடி பண்ணிட்டு தண்ணி போட்டு அரைக்கணும். பொடி பண்ணிட்டு லாஸ்ட்டாக நீங்கள் சிக்கனில் போட்டு மிக்ஸ் பண்ணி பாருங்க. அந்த பூண்டோட வாசனையும் மிளகோட வாசனையும் சிக்கன் வந்து இன்னும் சாப்பிடலாமான்னு இருக்கும். அந்த காரமும் வந்து மிளகோடது வந்து அவ்வளோ சூப்பராக ஈக்குவல் ஆகிடும். நம்ம தோல் போட்டு பூண்டோட போட்டிருக்கோம் அப்படின்றது இல்லை, ஆனால் பூண்டுல தோலில் தான் நல்ல அதோட மருத்துவ குணங்கள் எல்லாம் இருக்கு. அதனால பூண்டு தோலோடவே போடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சிக்கன் வந்து ரொம்ப ட்ரை ஆக்காம மீடியம் வச்சோம்னா இதை ஆஃப் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறமாவே கரெக்டாக ட்ரை ஆகிடும். ஓவர் குக் ஆகாமல் நார்மல் கரெக்டாக சிக்கனும் குக் ஆகிடும். வெங்காயம் எதுவுமே இல்லை பாருங்கள், ஃபுல்லாக பேஸ்ட் ஆயிடுச்சு. சூப்பரான இந்த தந்தூரி சிக்கன் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தந்தூரி சிக்கன்னா ஹோட்டலில் வாங்குற தந்தூரி சிக்கன் இல்லை, நம்ம செய்கிறது தான். செம்ம சூப்பரான ரெசிபி, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி பண்ணணும்னு தோணும். ரசம் சங்கர சாப்பாடு செஞ்சுட்டு வச்சிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். ரெடி ஆகிக்கலாம். ଆଉ ରସୁଣ ଚୁପା ସାଙ୍ଗରେ ଆମେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ପକେଇ ଦଉଛେ ନା, ରସୁଣର ଟେଷ୍ଟ ବି ଗୋଲମରିଚ ଟେଷ୍ଟ ଏତେ ବଢ଼ିଆ ରହିବ। ଲାଷ୍ଟରେ ସୋମର ପତା ମିଳିବ ତ ସେଇଟା ବି ପକେଇବ ତ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ମୁଁ ସୋମ ପତା ପ୍ଲସ୍ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ପକେଇ ଦଉଛି। ଏତିକି ଦରକାର ନାହିଁ।
ଡ୍ରାଇ କରିବା।
ମିଡ଼ିୟମରେ ରହିବା ଟାଇମ୍ରେ, ବନ୍ଦ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ଠିକ୍ରେ ଡ୍ରାଇ ହେଇଯିବ। ରସମ ସାଙ୍ଗରେ ନାଇଁ ତ ଡାଲି ସାଙ୍ଗରେ ରୁଟି ପରଟା ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଥଣ୍ଡା ଟାଇମ୍ ଷ୍ଟାର୍ଟ ହୋଇଗଲା ଆଉ ଗୋଲମରିଚ ବେଶୀ ପକେଇକି ପିଲାମାନଙ୍କୁ ଏମିତି ଚିକେନ କରିକି ଦେବ ନା, ଆଉଥରେ ଆଉଥରେ ଏମିତି ଖାଇବା ପାଇଁ ପିଲାମାନେ ମାଗିବ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ ମୋର ଷ୍ଟାଇଲର ତନ୍ଦୁରୀ ଚିକେନ ମସାଲା। ଆଉ ଟିକେ ଗୋଲମରିଚ ବେଶୀ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆଉ ବି ଆସିବ। சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.